அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் வருடத்தோட இரண்டாவது நாள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சஷ்டி திதியும் வருகின்றது. தேய்பிறை சஷ்டி திதி இன்று சேர்ந்து வருகின்றது. தேய்பிறை அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துயரங்கள் இவை எல்லாம் நம்மளை விட்டு தேய்ந்து போக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த திதிக்குரிய கடவுள் கடவுள்களை நாம் வழிபாடு செய்வது தாங்க வழக்கம். அந்த வகையில இன்னைக்கு நம்முடைய தமிழ் கடவுள் முருகக் கடவுளை வேண்டி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று பிரச்சனைகள் தேய்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வழிபாடு செய்யலாம். என்ன மூன்று பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலையாய பிரச்சனையான கடன் பிரச்சனை, நோய் தொல்லை, அதுக்கப்புறம் தீராத வழக்குகள். இவை மூன்றும் ஒரு மனிதனை நிம்மதி இல்லாம செஞ்சிடும். ஒரு நிம்மதியான தூக்கமோ ஒரு வேளை சாப்பாடோ அவங்களால சாப்பிட முடியாது. வழக்கோட ஆஹ், தீர்ப்பு நமக்கு சாதகமா வருமா வராதா அப்படிங்கிறதுலேயே அவங்க தங்களுடைய நிம்மதியை இழந்துருவாங்க. அத மாதிரி நமக்கு நோய், தீராத நோயினால ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாலும் அது அவங்களுக்கும் கஷ்டம், அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். அடுத்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லவே வேண்டாங்க. நிம்மதியான தூக்கமும் இல்லை, நிம்மதியான சாப்பாடும் இல்லாம குழந்தைகளோடு ஒரு சந்தோஷமான நாளை கூட நம்மளால கடத்த முடியாது. ஏன்னா எந்த நேரத்துல எப்ப வந்து யாரு பணத்தை கேட்டு நம்மளை கதவை தட்டுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவங்க இருக்கணும். இது மூன்றுமே கர்ம வினையின் காரணமாக தான் ஒரு மனிதன் அனுபவிக்கிறான். அந்த கர்ம வினையிலிருந்து நம்ம தப்பிப்பதற்காக சில விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. மற்ற நாட்கள்ல வர செவ்வாய் ஹோரையை விட ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில வர செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த செவ்வாய் ஹோரையை பத்தி நம்ம சொல்லும்போது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். ஒவ்வொரு வாரமும் அதே நேரம்தான் வருமா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம். ஆமாங்க, வருடந்தோறும் ஒவ்வொரு வாரமும் ஒரே நேரத்துல தான் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது வரும். காலையில ஆறுல இருந்து ஏழு, மதியம் ஒண்ணுல இருந்து இரண்டு, திரும்ப இரவு எட்டுல இருந்து ஒன்பது. இந்த மூன்று நேரங்களை யாருமே தவற விடாதீங்க. இந்த மூன்று பிரச்சனைகள்ல சிக்கி தவிப்பவர்கள் வாரம் வாரம் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானின் திருவடிகளை விடாம இறுக பற்றி அவனிடம் சரணாகதி அடையுங்க. இந்த பிரச்சனைகள்ல இருந்து நிச்சயமாக நீங்க வெளியில வரலாம். இந்த வளர்பிறை தேய்பிறையில ஒரே ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இப்ப முருக கடவுளுக்கு செவ்வாய்க்கிழமைனா நம்ம வெற்றிலை தீப வழிபாடு செய்வோம், பாலாடை தீபம் ஏற்றுவோம், அல்லது ஷடாக்ஷர கோலம் போட்டு அதுல ஆறு நெய் விளக்குகள் ஏற்றி வைப்போம், அல்லது இரண்டே இரண்டு நெய் விளக்கு தான் ஏத்த முடிஞ்சுது, வெளிநாட்டுல நாங்க இருக்கிறோம் அப்படின்னாலும் அதை வந்து நம்ம செய்வோம்.
வீடு கட்டுவதற்கு செங்கல் தீப வழிபாடு செய்வோம். இது எல்லாமே முதன் முதல்ல ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க தேய்பிரையில ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. புதுசா ஒரு விஷயத்தை நீங்க இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க உங்க லைஃப்ல அப்படின்னா அதை எல்லாத்தையுமே நீங்க வளர்பிறையில் ஆரம்பிப்பது நல்லது. இப்ப வளர்பிறையில ஆரம்பிச்சுட்டு தொடர்ச்சியா நம்ம தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு செஞ்சுக்கிட்டே வரலாம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதான் மாதிரி இந்த சஷ்டி திதியில குழந்தை பேரு வேண்டி இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் பாலாடை தீபம் ஏத்த போறேன், தேய்பிறையில நான் ஏத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா அதை நீங்க செய்யவே கூடாது. வளர்பிறையில தான் நீங்க முதல் முதல் ஆரம்பிக்கணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்க இன்னைக்கு போடுற மாதிரியே வெற்றிலை தீப வழிபாடு மாலை நேரத்துல போடலாம். சில பேர் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வெற்றிலை தீபம் போடலாமான்னு கேக்குறீங்க. நீங்க தாராளமாக காலை நேரத்திலையும் போடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு நாள்ல ஒரு வேளை போட்டாலே போதும். ஒன்று காலையில போடுங்க, இல்லைன்னா சாயங்காலம் போடுங்க. ரெண்டு வேளை போடுவது அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா போடலாம், அதுவும் வந்து தவறு கிடையாது. இத மாதிரி சிறப்பான தீப வழிபாடுகள் செய்யும் போது முருகனுக்கு உகந்த ஏதாவது நெய்வேத்தியம் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ரெண்டு வாழைப்பழமும் பழமோ, டைமண்ட் கற்கொண்டோ, காய்ந்த திராட்சையோ, பேரிச்சம்பழமோ, அல்லது ஒரு டம்ளர் பால்ல நாட்டு சர்க்கரை ஏலக்காய் தட்டி போட்டு நீங்க முருக கடவுளுக்கு வைப்பது நல்லது. சரி, இன்றைய தினம் நம்ம கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும். அதனால கந்தனோட திருநீருக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. இன்று நம்ம விபூதியை பயன்படுத்தி தான் ஒரு சிறப்பான வழிபாடு செய்ய போறோம். இன்று இரவு எட்டுல இருந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியோட கூடிய செவ்வாய் ஹோரையில உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இத மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதுல வந்து திருநீரை வந்து இத மாதிரி அழகா பரப்பி வச்சுக்கோங்க. அதுல வந்து சடாட்சர கோலம் அப்படின்னு நம்ம போடுவோம் இல்லையா, எப்பொழுதுமே முருக கடவுளை வழிபடுவதற்கு அந்த ஸ்டார் கோலம் போட்டு சரஹண பவ அப்படிங்கிறத எழுதணும். சர வ வ வரக்கூடாது, ஹ தான் வரணும். ஏன்னா ஒரு மந்திரத்துல ரெண்டு வ அப்படிங்கிறது வருவது முறையல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சர ஹன பவ அப்படின்னு எழுதிட்டு நடுவுல ஓம் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இந்த கோலமும் இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு மட்டும் அது புரிஞ்சா போதுமானது. ஏன்னா இடப்பற்றாக்குறையால உங்களால கிளியரா தரையில வரைகிற மாதிரி திருநீர்ல வரைய முடியாது. நீங்க வந்து இதை எனக்கிட்ட தாம்பாளம் இல்லை அப்படின்னா நீங்க வாழை இலை சின்னதா கட் பண்ணி நீங்க அதுல கூட எடுத்து வச்சுக்கலாம். விபூதியை வச்சு நீங்க இதை மாதிரி செய்யலாம். இதுக்கு வந்து ஏதாவது ஒரு தீபம் வந்து ஏத்திக்கோங்க. ரெண்டு நெய் தீபங்களா அல்லது வெற்றிலை தீபம் வந்து ஏத்துறதுனாலும் ஏத்தலாம், அதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. இப்ப இந்த வழிபாடு திருநீர் வழிபாடு செய்யறீங்கன்னா அந்த நேரத்துல நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இல்லைங்க நான் நைட் நான் மாலை நேரத்துல ஆறு மணிக்கே ஏத்திட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே போதுமானது. இப்ப நீங்க திரும்ப ஏத்த வேண்டாம். இதை மட்டும் செஞ்சுட்டு அதற்கு முன்பு நீங்க அமருங்க. நான் சொன்ன மாதிரியான அந்த மூன்று விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தேய்ந்து போகணும் இந்த வருடத்துல அப்படிங்கிறதுக்காக இன்றைய தினம் நீங்க முருக கடவுள்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைங்க.
நிச்சயமாக நியாயம் உங்க பக்கத்துல இருக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது ஆஹ் நிறைவேற்றப்படும். கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, அல்லது நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வழக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று முக்கிய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையிலிருந்து போகக்கூடிய எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, இவையெல்லாம் தேய்ந்து போகணும் அப்படிங்கிறத நம்ம வீட்டு உறுப்பினர்கள் அனைவரும் அமர்ந்து ஒருமுகமாக ஒரு கூட்டு பிரார்த்தனை போல இது செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்ப இன்னைக்கு செஞ்சிட்டீங்க இல்லையா, இந்த திருநீரை ஒரு தனியா ஒரு பாக்ஸ்ல போட்டுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் இந்த திருநீர்கிட்ட நீங்க வேண்டும் போது இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். திரும்ப அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில, அது காலையோ அல்லது மதியமோ அல்லது இரவோ எப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ இந்த திருநீரை இதை மாதிரி செஞ்சு இதுல கோலம் போட்டு திரும்பவும் நீங்க வேண்டிக்கலாம். ஏற்கனவே இத மாதிரியான ஒரு பதிவு நம்மளுடைய சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். தொண்ணூறு நாட்கள் அப்படியே நீங்க இதை வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். தொண்ணூறு நாட்களோ நாற்பத்தெட்டு நாட்களோ அல்லது வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில செய்தாலும் இதனுடைய பலன் வந்து ஒன்றுதான். அதனால உங்களுடைய விருப்பப்படி நீங்க வந்து இதை செய்யலாம். இப்ப நீங்க தரையில வச்சு செஞ்சிட்டீங்கன்னா இந்த தட்டை அப்படியே எடுத்து பத்திரமான ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு தினம்தோறும் நான் செய்ய போறேன் அப்படின்னாலும் நான் நீங்க வந்து செய்யலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இந்த பதிவுல சில முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த திருநீரை என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தினம்தோறும் இந்த திருநீர் நீரை எடுத்து கொஞ்சம் நெற்றியில வைப்பது அப்படிங்கிறது நல்லது. Thank you for வாட்சிங் this video. நன்றி.